யார் இந்த நொண்டி வீரன்? ஏன் இவரை நொண்டி வீரன் அழைக்கிறாங்க? கிராமப்புறங்களில் பெரிதும் பேசப்படும் வரலாறு. Welcome to the real story. பொதுவா கிராமப்புறங்கள்ல பெண் தெய்வங்களுக்கு காவலா நிக்கும் நொண்டி வீரனை நீங்க பாத்திருக்கலாம். யாரு இந்த நொண்டி வீரன்? ஏன் இவரு பெண் தெய்வங்களுக்கு காவலா நிக்கிறாரு? இதுக்கு பின்னணியில் உள்ள வரலாறு என்ன? கிராமப்புறங்கள்ல பெரிதும் பேசப்படும் கதைகள். இது போன்ற கதைகளை நீங்க வேற எந்த ஒரு வீடியோவிலையும் பார்த்திருக்கவே முடியாது. இந்த கதை முழுக்க முழுக்க சுவாரஸ்யமா திகில் நிறைந்த வரலாறா தான் இருக்க போது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. parvathi தேவி சிவனை அடைவதற்காக பச்சை வாழி amman அல்லது காத்தாயி amman என்ற அவதாரத்தில் பூலோகத்திற்கு வந்து தவம் மேற்கொண்டாள். பூலோகத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு வாழை தோப்பில் அமர்ந்து தவம் மேற்கொண்டாள். அவ்வாறு தவம் மேற்கொண்டு இருக்கும் பொழுது அவ்வழியில் இரண்டு வேடர்கள் வருகிறார்கள். அப்போது அங்கு தவம் இருந்து கொண்டிருந்த காத்தாயி அம்மனை அவர்கள் பார்க்கிறார்கள். அவள் அழகை கண்டு அவள் மேல் அந்த இரண்டு வேடர்களும் ஆசை கொள்கிறார்கள். இந்த காட்டில் தன்னந்தனியாக இருக்கும் இந்த அழகான பெண்மணி யார் என்று பேசிக்கொண்டே அவளை அடைய நினைக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் அவளை அருகில் நெருங்க நினைக்கிறார்கள். யாரோ நம் அருகில் நெருங்கி வருவதை தெரிந்து கொண்ட காத்தாயி amman தன் தவத்திலிருந்து கண் விழித்து கொண்டாள். amman தவத்தில் அமர்ந்த கோலத்தில் இருந்ததால் தன் அண்ணன் பெருமாளை அழைக்கிறாள். இதை அறிந்து கொண்ட பெருமாள் தன் தங்கையை காப்பதற்காக பூலோகத்திற்கு வாழ்முனீஸ்வரர் என்ற அவதாரத்தில் வருகிறார். மிகவும் பயங்கரமான தோற்றத்தில் வருகிறார். அவருடைய தோற்றம் பார்ப்பதற்கு வானிலிருந்து பூமி வரைக்கும் உள்ள உயரத்தில் உள்ளார். வாழ்முனீஸ்வரரின் பயங்கரமான தோற்றத்தை பார்த்து பயந்து அந்த இரு வேடர்களும் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். தப்பி ஓடிய வேடன்களில் ஒரு வேடனின் காலை முறிக்கிறார். காலை முறித்தவுடன் இதை பார்த்த மற்றொரு வேடன் பாதாளத்தில் பதுங்குகிறான். இதை பார்த்த வாழ்முனீஸ்வரர் தனது காலால் பதுங்கியிருந்த அந்த வேடனை பாதாளத்தில் மிதிக்கிறார். உடனே இரண்டு வேடர்களும் செய்த தவறை ஒப்புக்கொண்டு வாழ்முனீஸ்வரரிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். இனிமேல் இது போன்ற தவறை செய்ய மாட்டோம். செய்த தவறுக்கு பிராய்ச்சித்தமாக உங்கள் தங்கை தவத்தில் இருக்கும் வரை நாங்கள் இருவரும் இங்கேயே காவலாக நிற்கிறோம் என்று இரண்டு வேடர்களும் பெருமாளிடம் வாக்கு கொடுக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொண்ட வாழ்முனீஸ்வரர் அம்மனுக்கு காவலாக இருக்கும் இந்த இரு வேடர்களுக்கும் வீரன் என்ற வரத்தையும் கொடுத்து நொண்டியாக இருப்பவரை நொண்டி வீரன் என்றும் பாதாளத்தில் இருப்பவரை பாதாள வீரன் என்றும் பெயர் சூட்டினார். அப்போதே வாழ்முனீஸ்வரர் என்ற அவதாரம் எடுத்த பெருமாளும் தனது தங்கைக்கு காவலாக மூவரும் அங்கேயே அமர்கிறார்கள். இதனால் தான் பெண் தெய்வங்களாக இருக்கும் காத்தாயி amman கோவில்களில் அம்மனுக்கு காவலாக இவர்கள் மூவரும் காட்சி கொடுக்கிறார்கள்.
வாழ்முனீஸ்வரர் கோவில்களில் அவர் காலுக்கு அடியில் இருக்கும் தலை இந்த பாதாள வீரனுடைய தலையாகும். இது போன்ற உண்மை சம்பவங்களை நீங்க தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிடுங்க.